உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
எடுத்து திருப்பூர் எங்கள் மாவட்ட மருத்துவக் கல்லூரியிலேயே வந்து நான் சேரப்போகிறேன்.
தையல் தொழிலாளி மகன் டு டாக்டர், மருத்துவ கனவை நிறைவேற்றிய கல்வி,
6வதுலேருந்து 12வது வரைக்கும் நான் என்னுடைய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி
தோல்வியில் மீள உதவிய ஆசிரியர்கள்,
நான் என்னுடைய டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து மிக்க நன்றி.
வாழ்க்கையை மாற்றிய உள் இடஒதுக்கீடு,
சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது வந்து நிறைய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும்.
சாதித்து காட்டிய அரசு பள்ளி மாணவர்.
இதன் மூலமாக யார் எந்த ஒரு கல்லூரியில் படிக்க போனாலும் அவர்களுக்கு.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை ராமசாமி நகரில் வசித்து வருபவர் சதீஷ். இவரது தந்தை தையல் தொழிலாளி, தாய் தினசரி கூலி வேலைக்கு செல்பவர். சிமெண்ட் சீட் வேய்ந்த நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த சதீஷ் உடுமலை வட்டத்தில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து 12ஆம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பிடித்தார். அவரை பார்த்து உள்ள மகிழ்ந்த அவரது ஆசிரியர்கள் சதீஷை நீட் தேர்வுக்கு தயார்படுத்தியுள்ளனர். அதற்கான புத்தகங்களை மொத்தமாக வாங்கி கொடுத்த ஆசிரியர்கள் சதீஷை ஊக்கப்படுத்தி நீட் தேர்வுக்கு தயார்படுத்தி தேர்வெழுத வைத்துள்ளனர். ஆனால் முதல் முயற்சியில் குறைந்த மதிப்பெண்களை சதீஷ் பெற்றுள்ளார். இருப்பினும் முயற்சியை கைவிடாத சதீஷ் மனம் தளராமல் உடுமலையிலிருந்து 30 கிலோமீட்டருக்கு அதிகமான தூரம் கடந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள பயிற்சி வகுப்புக்கு சென்று படித்து வந்துள்ளார். இதனை தினமும் செய்து வந்த சதீஷ் பயிற்சி வகுப்பு கடந்து வீட்டில் இருக்கும் நேரத்தையும் பயன்படுத்தி கடுமையாக நீட் தேர்வுக்கு தயாராகியுள்ளார். அவருக்கு பெற்றோரும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர். இதனால் இரண்டாவது முறையாக ஒரு வருடம் காத்திருந்து நீட் தேர்வை எழுதிய சதீஷுக்கு மருத்துவர் கனவு சாத்தியமானது. நீட் தேர்வில் 515 மதிப்பெண்கள் பெற்ற சதீஷ் அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% உள் இடஒதுக்கீடு மூலம் திருப்பூர் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிக்கும் வாய்ப்பை பெற்றார். அவருக்கு பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் ஊர் மக்கள் என பலரும் பாராட்டுகள் தெரிவித்து வரும் நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய சதீஷ் தனது நீட் தேர்வின் வெற்றி அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் 7.5% உள் இடஒதுக்கீடு குறித்து அரசு பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வு இல்லை. இது குறித்து அதிகம் விழிப்புணர்வு செய்ய வேண்டும். எனது வெற்றிக்கு காரணம் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர். அனைவருக்கும் நன்றிகள். எனக்கு நீட் குறித்த புரிதலே ஆசிரியர்கள் மூலமே கிடைத்தது. அவர்கள் இல்லை என்றால் இந்த நீட் தேர்வு குறித்து தெரியாமலேயே போயிருக்கும். அரசு பள்ளி மாணவர்கள் உள் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்று நீட் தேர்வில் வெற்றி பெற்ற சதீஷ் நெகிழ்ச்சியாக பேசினார்.
வணக்கம், நான் சதீஷ். திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவன். ஒரு வருடம் கழித்து, ஒரு வருடம் கடினமாக உழைத்து, நீட் எக்ஸாமிற்காக ஒரு வருடம் கடினமாக உழைத்து, இந்த வருடம் அதில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து திருப்பூர் எங்கள் மாவட்ட மருத்துவக் கல்லூரியிலேயே வந்து நான் சேரப்போகிறேன்.
6வதுலேருந்து 12வது வரைக்கும் நான் என்னுடைய அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உடுமலையில் இருக்கக்கூடிய பள்ளியில் தான் வந்து நான் படித்திருந்தேன். என்னுடைய இந்த வெற்றிக்கான காரணம், முக்கியமான காரணம் எங்கள் பள்ளி, எங்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர்கள், எனக்கு அமைந்த ஆசிரியர்கள், என்னுடைய அப்பா, அம்மா, என்னுடைய தங்கச்சி மூவருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்லணும்னு நான் வந்து நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து எனக்கு எந்த ஒரு நான் டிப்ரெஸ்டு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலையிலையுமே வந்து அவங்க வந்து எனக்கு எப்போவுமே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ நம்ம ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிறது வந்து என் மனசுலையும் இருந்துச்சு. அது நான் வந்து இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களும் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. என்னுடைய டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து மிக்க நன்றி சொல்ல வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க இல்லாமல் வந்து எனக்கு இந்த எக்ஸாம் இருந்திருக்கிறத பற்றியும் தெரிஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமை நான் வந்து அட்டன் பண்ணியிருந்திருக்கவும் மாட்டேன். அவங்க தான் வந்து எனக்கு முழு காரணமாக இருந்தது இந்த அவேர்னஸ் வந்து கொண்டு வரதுக்கு. நிறைய மாணவர்களுக்கு குறிப்பாக இந்த 7.5% இடஒதுக்கீடு இருக்கிறது வந்து நிறைய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடியவர்களுக்குமே தெரியாது. ஆனால் இந்த ஒரு அவேர்னஸ் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இனிஷியேட் பண்ணி நிறைய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களை படிக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த இடஒதுக்கீட்டை பற்றியான அவேர்னஸை வந்து கொடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அவர்களுமே மருத்துவர்கள், இன்ஜினியர்கள் ஆகணும் அப்படிங்கிறது வந்து அனைவருடைய அந்தந்த குடும்பத்திற்கான ஒரு ஆசையாக இருக்கும். இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக யார் எந்த ஒரு கல்லூரியில் படிக்க போனாலும் அவர்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இருக்காது. அதை வந்து எல்லாரும் வந்து புரிந்து இந்த இடஒதுக்கீட்டை பற்றி வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். என்னுடைய சக மாணவர்களுமே வந்து அவங்க இந்த இடஒதுக்கீடு இருப்பது தெரியாமல் நிறைய பேர் வந்து முன்னாடி காலேஜில் பணம் கட்டி போய் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே. அதனால இந்த இடஒதுக்கீடுக்கு பற்றியான அவேர்னஸ் நிறைய மாணவர்களுக்கு தெரியணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் 6லேருந்து 8 எந்த ஒரு ப்ரைவேட் பள்ளியிலையும் படிச்சிருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து ரைட் டு எஜுகேஷன் அப்படிங்கிற அந்த ஆக்ட் மூலமாக அவங்க அதற்கான சர்டிஃபிகேட் அவங்க கையில் இருந்திருக்கணுங்க. 9லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படித்திருந்தாலுமே அவர்கள் இதற்கு வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க, அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களை தாண்டி அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல விரும்புகிறேன்.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.